டாடான், எங்கே கிளம்பிட்டோம்?
லட்சுமி வீட்டுக்கு.
எஸ், கூழ் ஊத்துறதுக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிறது, எந்த பிளேஸ் போகிறோம், அங்கே போய் எங்கள் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சொல்லு. மெட்ரோல வந்தா சீக்கிரம் வரலாமா?
ஃபைனலி சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அப்படியே இந்த ஃபோனோட போயிட்டு ஒரு குட்டி ஹோம் டூரையும் போட்டுடலாம் வாங்க. உள்ள போகலாமா? ஹர்ஷிதா ஜோஷிதா வந்து உள்ளே வந்த உடனே ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. அவங்க ஆயா கூட வெளியில் போயிருக்காங்க. அதனால அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம டக்கு டக்குன்னு நம்ம வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன். ஆப்போசிட்டில் திரும்பினா டோர். சரி, உள்ளே போகலாங்களா? வாங்க. உள்ளே போன உடனே ஹால். இந்த சைடு வாலில் வந்து டிவி. அப்படியே இப்படி டேர்ன் பண்ணோன்னா பூஜாரை. அது கீழே பார்த்தீங்கன்னா என் குட்டீஸோட டாய்ஸ் இருக்கும். அவங்க வந்தால் விளையாடுறதுக்கு நிறைய டாய்ஸ் இங்கே இருக்கும். ஸோ அவங்க ஆனால் அழகாக விளையாடிட்டு குட்டீஸ் வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. ப்ளஸ் அவங்க ஸ்நாக்ஸும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைடு வாலை திருப்பி காமிச்சோன்னா நிறைய ஃபோட்டோஸ். இந்த ஒரு ஒரு ஃபோட்டோவும் நான் என்ன, இது வந்து என்னோடய அம்மா 7th month இருக்கும்போது எடுத்த பிக்சராக இது. நான் ஐ மீன் எங்கள் அம்மா 7th month ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எடுத்த பிக்சர். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே இது நான், இது எனக்கு ஒரு 3 வயசு இருக்கும்போது எடுத்த பிக்சரா. அதுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு 3 வயசு இருக்கும்போது எடுத்த பிக்சர் அது. ஸோ இது இப்படி தான் இந்த ஆர்டரில் தான் வரணும் அப்படின்னு சொல்லி, இப்படி தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி இது ப்ளேஸ் பண்ணுவோம் இந்த வாலில். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அடுத்து இது என்னோடய சித்தியோட ஃபோட்டோ. இது நான் ஹர்ஷிதா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ. எப்படி இருக்கேன் பாருங்கள், க்யூட்டாக இருக்கேன்ல. நானே தான் சொல்லிக்கணும், ஏன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எங்கள் சித்தி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. தம்பி வயிற்றில் இருக்க தம்பி சபரிமலைக்கு போகும்போது எடுத்த ஃபோட்டோ. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் முருகர் வேஷம் போட சொன்னாங்க. ஸோ அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. எங்களோட என்கேஜ்மெண்ட் பிக் இது. ஆக்சுவலாக என்னோடய மேரேஜ்க்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து இதை கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களோட என்கேஜ்மெண்ட் பிக்கை வந்து மேரேஜ்க்கு ஃபோட்டோ ஃப்ரேமாக கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் இது. அடுத்து இதில் எங்கள் சித்தி, சித்தப்பா, என் தம்பி. பாருங்கள், இந்த மொட்டைக்குட்டியை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம ஜோஷி தான். அங்கே காது குத்துனதில் எடுத்த ஃபோட்டோ ஒன்று ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து ஒரு ஓல்டு பிக்சர். இதில் வந்து எங்கள் அம்மா, என் ரெண்டு சித்திஸ் இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ. அப்படியே பார்த்தோன்னா இங்கே என் குட்டீஸோட டாய் தான் ஃபுல்லாக இருக்கும். இந்த பிக் பாருங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா, என்னோட ஆயா தாத்தா, எங்கள் மாமா, எங்கள் அம்மா, என் ரெண்டு சித்திஸ். என் ரெண்டு சித்திஸுமே ட்வின்ஸு, ஆனால் பார்க்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இது என்னோட தம்பி அவங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டேல எடுத்த பிக்சரை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இந்த பிக்சர் பாருங்க, இவங்க யாருன்னு தெரியுதா? Any guesses? நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மேபி அப்போ கூட கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இது யார் அப்படின்னா ஹர்ஷிதா. ஹர்ஷிதா பிறந்த ஒரு 3-4 மந்த்தில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு. ஸோ பாப்பாக்கு அப்போ வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தோம். அதை மெமரிக்காக அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். செம்ம க்யூட்டாக இருப்பா பாப்பா இதில். அப்படியே திரும்பணும் கிச்சன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம். அகெயின் இது இன்னொரு பெட்ரூம். இங்கே பாருங்க, நம்ம அறிவாளிங்க வீட்டுக்கு ஒருத்தர் இருப்பாங்களா அது மாதிரி. ஆக்சுவலி இங்கே ஒரு விண்டோ இருக்குது. அந்த விண்டோலேருந்து வெளிச்சம் வருதான். ஸோ அதனால் இவங்க கவர் பண்ணி வச்சுருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா பாயில். நம்ம ஆளுங்க பாயில் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அறிவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதான் என்னோட தம்பி தான், கேசவகுமார். இப்போ யாருமே வீட்டில் இல்லையா, சரி வீட்டில் இல்லாத டைமில் நம்ம கடகடன்னு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா குட்டீஸ் இருந்தால் கட்டிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குங்க பாருங்கள், ஃபுல் க்ளோஸில் இருக்குல்ல, இது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா வாங்க. டுடான் டுடான் டுடான். வீட்டில் எல்லா இடத்துலையுமே இப்படி ஒன்று இருக்கும். ஆக்சுவலி இது என்னன்னு கெஸ் பண்ணவங்களுக்கு ஒரு பாராட்டுகள். இது என்னன்னு தெரியுதா பார்க்குறச்ச எதனா? இது வேறு எதுவும் இல்லைங்க, மிஷின் தான். ஸோ சித்தி வந்து சூப்பராக ஸ்டிச் பண்ணுவாங்க. அவங்களோட மிஷின் அது. ஆக்சுவலாக எனக்கு வந்து நான் பிறந்ததுலேருந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு எங்கள் சித்தி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கிறது தான். ப்ளவுஸ்லேருந்து சுடிஸ்லேருந்து எல்லாமே. இப்போ வந்து என்னோடய குட்டீஸ்க்கும் சேர்த்து அவங்க ஸ்டிச் பண்ணி தராங்க. ஆனால் அது மேலே நாங்கள் வந்த உடனே இவ்வளோ தூக்கி அது மேலே போட்டு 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 இப்படி ஆக்கிட்டோம். சரி அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை போட்டு இப்போ பார்க்க நீட்டாக இருக்குல்ல, அப்படியே மறைச்சிட்டோம். மிஷினரி சம்திங் இந்த மிஷின் சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ்க்கெலாம் வந்து இந்த ரேக் வாங்கிட்டு வந்து அது ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க போல்.
இங்கே பாருங்க, இன்னொரு மொட்டை குட்டி இருக்காங்க. இது வந்து ஹர்ஷிதா மொட்டை அடித்த போது எடுத்த ஃபோட்டோ. அது ரெண்டுமே தனித்தனி ஃப்ரேமு. ஹாலில் ஒன்று, பெட்ரூமில் ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. எஸ், எங்கள் சித்தி சித்தப்பா அப்படின்லாம் சொன்னோம்ல, பட் அவங்களெல்லாம் காமிக்க வேணாமா இந்த வீடியோவில்? எஸ், பார்க்கலாமா? வாங்க. ஹாய், எஸ், ஹர்ஷிதா ஜோஷிதா சித்தப்பா சொல்லுங்க. ஹாய் ஹாய். இவங்க தான் என்னோட சித்தப்பா. இவங்க தான் என் சித்தி. ஆக்சுவலி இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய சித்தி சித்தி சித்தின்னு சொல்லிட்டேன். என் லைஃப்லேயே நான் எத்தனை வாட்டி சித்தின்னு சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன், எப்போவுமே அம்மா தான் கூப்பிடுவேன். இந்த வீடியோக்காக தான் சித்தி சித்தின்னு சொல்லியிருக்கேன். ஸோ என்னோட அம்மா என் குட்டி புத்திசாலி செஞ்ச வேலையை சொன்னல, அவர் நம்ம தலைவர் தான். கூச்சப்படுறாப்புல வீடியோக்கு. இதான் எங்கள் க்யூட் ஃபேமிலி. நம்ம அப்படியே கூழ் செய்யறது, கூழ் ஊத்துறது அப்படியே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். கூழுக்கான ப்ராசஸிங் ஸ்டார்ட். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நொய்யை வந்து அது கூட ஆட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம எவ்வளோமா செய்கிறோம், எவ்வளோ கூழ் செய்கிறோம், எத்தனை கிலோ?
2 கிலோ.
2 கிலோவா?
2 கிலோ நொய்யி, 2 கிலோ கேவுரு.
ஓ, 2 கிலோ நொய், 2 கிலோ கேவுரு. ஸோ இப்போ நொய்யை போட்டு அகைன் க்ளோஸ் பண்ணி அதை நல்லா வேக விட போகிறோம். இப்போ வந்து கெவுர் மாவை அது கூட ஆட் பண்ணுறோம். நொய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வெந்து மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகணும் வேகிறதுக்கு?
அது இன்னும் 1 மணி நேரம் ஆகும்.
இன்னும் 1 hour ஆகுமா வேக?
ஆமாம்.
1 ஹவருக்கு அப்புறமா கூழு ரெடி. கூழு ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்த வீடியோ. கூழு ரெடி. நம்ம சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஹோம் டூர் எல்லாம் எடுத்திருக்கோம். ஆனால் எந்த பிளேஸ்ன்னு சொல்லவே இல்லையே. எந்த பிளேஸ் அப்படின்னா திருவொற்றியூர். ஸோ இது நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே மெட்ரோவே நம்மளுக்கு தெரியுது. ஸோ திருவொற்றியூரில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வடிவுடையம்மன் கோவில், அடுத்து பட்டினத்தார் கோவில். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் வராச்சா அந்த கோவிலுக்கு போயிட்டு அதோட வரலாறோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Sunday morning Harshita Joshitha ready. கூழு கரைக்கிற ப்ராசஸும் ரெடி. கூழு கரைச்சிட்டோம். அண்ட் ஆமாம், ஹாய் சொல்லுங்க. இவங்க வந்து இன்னொரு சித்தி, ட்வின்ஸு. ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, அதில் ஒரு பீஸ் இவங்க தான். ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு காமிக்கிறேன். நீங்களே சூப்பராக எடுத்துருக்கீங்கடா.
अभ्यास में।
போதுமாடா அதில்? ம். எஸ், பாதி வரைக்கும் கூழ் ஊற்றிட்டு அப்படியே கருவாட்டு குழம்பு ஊற்றி மேலே முருங்கைக்கீரையை மிக்ஸ் பண்ணி குடிச்சோன்னா செம்மையாக இருக்கும். சைடிஷ்க்கு கடுமா தொக்கு. ஈவினிங் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா மீன் வறுவல், முட்டை, வடை, இறா தொக்கு, கொழுக்கட்டை, மீன் குழம்பு. நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.